இந்த ஹதீஸு புகாரில் 4106 இடம்பெறுது. ஒரு மூமின் வீட்டுக்குள் நுழைந்தார். அவர் வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது பின்னாலே ஒரு சைத்தான் கூட்டம் செய்து நிற்கும் ரெடியாக அவர் கூட சேர்ந்து உள்ளே போகிறதுக்கு. அப்போ என்ன செய்வார், வீட்டுக்குள்ளே தான் சொந்த வீட்டுக்குள்ள போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிம்பார். வீட்டுக்குள்ளே இருந்து ஒய்ஃபோ அம்மாவோ அக்கா தங்கச்சி பிள்ளைகளோ அலைக்கும் சலாம் சொல்லுவாங்க. உடனே சைத்தான், அந்த ஹெட்டு சைத்தான், லீடர் சைத்தான் சொல்லுவானா, இந்த வீட்டுக்குள்ளே இன்றைக்கி நான் நைட்டில் தங்க முடியாது, இவர் சலான்னு சொல்லிட்டு போகிறார், இந்த வீடு நமக்கு என்ன ஆகாது, செட் ஆகாது, நம்ம தங்கக்கூடிய வீடு இது இல்லைன்றுவான். அப்படி பார்த்தா நமக்கு நிறையா பேர் வீடு போகிறோம், யாருக்கு செட் ஆகும்? யாருக்கு செட் ஆகும்? சைத்தானுக்கு செட் ஆகும். இந்த ஹதீஸ் தெரிஞ்சிலிருந்து தான் நான் என்ன செய்கிறேன், சலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன். அதுக்கு முன்னால் எனக்கும் பெரிய அறிவாக எனக்கு படலை, சாதாரணமாக தான் நான் இருந்துட்டேன். ஆனால் இந்த ஹதீஸினுடைய தாக்கம் ரொம்ப கடுமையான தாக்கம். நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கு பின்னால் கூட்டத்தை போய் சைத்தானை கொண்டு தங்க வைக்கிறோன்னு சொன்னால் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி அல்லாவோட சுக்குன்னு இறங்கும், கணவன் மனைக்குள்ளே எப்படி ஒரு அமைதி கிடைக்கும், எப்படி ஒரு சுகம் வரும் அவங்களுக்குள்ள? அப்போ பிரச்சனை தான் வரும். அப்போ இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். சைத்தான் அவன் தங்குனா சும்மாலாம் போக மாட்டான், அவன் சில கிஃப்ட்டு தந்து போயிடுவான். அதான் நமக்குள்ள பெரிய முசீபத்து. ஆகையால் சலாம் சொல்லிவிட்டு செல்லணும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா சோதனை தான் இது. நம்ம வண்டியை பார்த்த உடனே வீட்டுக்குள்ளே நினைச்சாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, கதை உடச்சிடாதீங்க நான் அடைக்கும்பாங்க, நம்ம அதுக்கு பதில் சொல்லிடுவோம். முடிஞ்சு வச்சா ஏ எல்லாரும் நுழைக்கடான்றோம், அவ்வளோ வரும். நம்ம இப்போ சைடில் தள்ளி விட்டு அவ்வளோ வரும் உள்ள போயிடுவான். இது அன்றாடம் நடக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியலை. அப்போ என்ன செய்யணும், அதுக்கு சொல்லாமல் சலாம் அலைக்குன்னு சத்தமாக சொல்லணும். வழக்கத்தை விட கொஞ்சம் உரைச்சி சொல்லணும். சொல்லும் பொழுது ஓ நம்ம பேசிட்டவங்க விளங்கும். இப்போ 4 ரூபாய் செஞ்சுட்டு நான் மனைவியோ பிள்ளைகளை என்ன செய்ய மாட்டாங்க, நாம் சலாம் சொல்லாத வரைக்கும் எதையும் சொல்ல மாட்டாங்க, பேச அவங்களும் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம். இது சில விஷயங்களை சின்னது நினைக்காதீங்க, இது மிகப்பெரிய முசீபத்து, மிகப்பெரிய முசீபத்து. அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் அடுத்து சொன்னாங்க, வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் கையெல்லாம் கழுவிட்டு உணவு அருந்து உட்காருதாரு, பிஸ்மில்லான்னு சாப்பிடுதாரு. அப்போ அந்த சைத்தான் கூட்டம் போல வீட்டுக்குள்ளே வந்து சொல்லுவான், நமக்கு தங்கணும், ஆனால் சாப்பாடு நமக்கு சாப்பிட முடியாது, ஏன்னா பிஸ்மில்லா சொல்கிறாங்க, சாப்பாடு நமக்குள்ளே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லாமல் சோத்தர் கை வச்சுட்டா மறுபடியும் அந்த கூட்டம் பூரா ஆறா வரைக்கும் கைதட்டி விசிலு, இந்த சோறு பூரா நமக்கு தான், இந்த குழம்பு பூரா நமக்கு தான், இந்த வீடு நமக்கு தான், எல்லாம் என்ன செய்ய ஆக்கிரமிச்சிடுவோம்னு சொல்லுவான். வீடு நிறைய யார் இருப்பா, சைத்தான் கூட்டம் இருக்கும். இது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுல ஒன்றாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், வீட்டுக்குள்ளே சைத்தான் வந்து என்னத்துக்கு ஆகும்னு சொல்லி. அவன் அவனை தடுக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான், அல்லாஹ்வோட திக்ரு தான். சலான் சொல்லிட்டு உள்ளே போகணும், பிஸ்மில்லா சொல்லி எதையுமே செய்யணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். நம்ம அன்றாடம் செய்யக்கூடியதான் கொஞ்சம் முன்ன பின்ன செய்வோம், அதை கொஞ்சம் கரெக்டாக செஞ்சிருவோம். ஆகையால் மார்க்கத்தை ரசித்து ருசித்து அணுவணுவாக தெரிந்து கொண்டு அன்றாடம் நடைமுறைப்படுத்தக்கூடிய மனிதனாக மாறிவிட்டால் நம்மளுடைய குணம், நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய சொல், செயல், பேச்சு எல்லாம் அப்படியா இருந்தால் இஸ்லாமாக மாறி. இதுக்கு பேர் தான் இஸ்லாம். ஃபுல்ஃபில் ஆயிரும் நம்ம மனசு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இருக்கிறத கொண்டு சிறப்பாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். சைத்தான் நம்மளை பார்க்கும்போதெல்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பான். இவன் பக்கத்துலேயும் போக முடியல, என் வீட்டுக்குள்ளேயும் போக முடியல, என் குடும்பத்திலும் நுழைய முடியல, நமக்கு இங்கே வேலையில் என்ன செய்வான், எதிர்த்தாக்கில் ஏதாவது வீடு அந்த மாதிரி இருந்துன்னா அங்கே போயிடுவான். ஆகையால் இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை அறிவுரையாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நல்ல முறையில் அதை நாம் ஒவ்வொரு நாளும் நடைமுறைப்படுத்தணும் என்று சொன்னால் நாம் உண்மையான ஒரு பண்புள்ள முஸ்லீமாக மாறிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
எதை நாங்கள் பேசிக்கொண்டோமோ, எதை பகிர்ந்தோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சிறந்த முஸ்லீம்கள் உள்ளவராக நம் அனைவரும் ஆக்கிறவனாக. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது பரிபூர்ணமாக்கப்பட்ட, முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம். பொதுவாகவே இஸ்லாத்தை பற்றிய ஒரு கருத்து மக்களிடையில் என்ன இருக்குன்னா, அது ஒரு 1400 வருடத்துக்கு முன்னால் வந்தது, பழமையான மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு சட்டத்திட்டம், இப்போ பொருந்தாது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இதுக்கு முதல் காரணம் யாருன்னு சொன்னால் முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்களுக்கு இஸ்லாத்தை தெரியலை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம மூலம் மாற்று மதத்தவர்களுக்கு போய் சேரும். நமக்கே சட்டம் தெரியலை, நமக்கே மார்க்கம் தெரியலை, இப்போ நம்மளை தான் பார்ப்பாங்க. மாற்று மதத்தவர்கள் யாரை பார்ப்பாங்க? ஓடி ஓடி வந்து குரான் எடுத்து விரித்து விரித்து பார்க்க மாட்டாங்க இஸ்லாம் எப்படின்னு. முஸ்லீமை பார்ப்பாங்க. ஒரு ஊர் எப்படி ஊர்னா எங்கே என்ன பார்ப்போம்? அங்கே உள்ள மண் எடுத்து டெஸ்ட் பண்ணியே பார்ப்போம். சாயில் டெஸ்ட் பண்ண முடியுமா? அந்த மக்களை தான் பார்ப்போம். ஏ அந்த ஊரா அப்படின்னு ஒரு அந்த ஊர் எப்படின்னு சொல்லுது யாரை வச்சு சொல்லுவான்? அந்த ஊர் மக்களை வச்சு. அப்போ இஸ்லாத்தை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் வர வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொன்னால் நாம் இஸ்லாத்துக்குள்ளே முழுமையாக வரணும். இதை முதல்ல எனக்கும் உங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் நசீகத்தை நான் வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து மார்ச் 8 உலக மகளிர் தினம். நீங்கள் காலையிலே வந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் கேஸ் சிலிண்டருக்கு மகளிர் தின கிஃப்டாக 100 ரூபா குறைச்சிருக்கிறாரு. அதுக்காக வேண்டி யாரும் எலெக்ஷனுக்காக அப்படின்னு நினச்சி தவறாக நினச்சிட வேண்டாம், நல்ல எண்ணத்தை போட்டுருவோம். ஏன்னா நேர்மையான மனிதர்கள் எப்போவுமே நேர்மையாக தான் இருப்பாங்க. ரொம்ப நேர்மையானவர் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்திய மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் 100 ரூபா குறைச்சிருக்காதுன்னு செய்ய நம்ம வரவேற்போம். 100 ரூபா சிலிண்டரில் குறைச்சதுனால மகளிர் தினத்தை அன்னைக்கு இதை சலுகையாக கொடுத்ததுனால பெண்கள் உண்மையிலேயே நிம்மதி அடைவார்களா? அடைய மாட்டாங்க. இந்த நாட்டில் தேவை சிலிண்டர் முன்ன பின்ன போனாலும் பாதுகாப்பு ஒன்று பெண்களுக்கு. இந்த புதுச்சேரி பிரச்சனை ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு 19 வயசு பையனும் ஒரு 51 வயசு ஆளை சேர்ந்து ஒரு குழந்தைய அநியாயமாக பாலியல் வன்முறை செய்து கொன்று சாக்கடையில் ஓட்டு என்ன செஞ்சிட்டாங்க, மூட்டை கட்டி புதைச்சிட்டாங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா அதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் உள்ள போலீஸ் எல்லாம் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டதெல்லாம் செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சின்ன விஷயம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை, உலகை பொறுத்த வரைக்கும், உலகையே பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்ன இல்லை, பாதுகாப்பு கிடையாது. என்ன காரணம் என்று சொன்னால், பெண்களை முன்னிலைப்படுத்தவில்லை ஒன்று, பெண்களுக்கான பாதுகாப்பை உலக நாடுகள் எதுவுமே உறுதி செய்யலை.
உலக நாடுகள் எதுவுமே உறுதி செய்யவே இல்லை பெண்களுக்கான பாதுகாப்பை. இஸ்லாம் மாத்திரம்தான் பெண்களுக்கான பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்கிறது, அவருக்கான முழுமையான உரிமையை கொடுக்கிறது. இந்த நேரத்தில் நாம் இந்த உலக சட்டங்களையும் இஸ்லாமிய சட்டங்களையும் பெண்கள் விஷயத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மகளிர் தினம் கொண்டாடுறதுக்கு காரணமாக சொல்கிறாங்க. முதல் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது 1908 அமெரிக்காவில். பெண்களுக்கான ஒரு நல்ல நாளுன்னு கொண்டாடினாங்க. அது 1917 ரஷ்யாவில் பிப்ரவரியினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் பெண்களாக சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. நல்லா கவனிங்க, எது மகளிர் தினங்கிறத பாருங்கள். நல்லா கவனிங்க, எது மகளிர் தினங்கிறத பாருங்கள். பெண்களாக சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துனாங்க. என்ன தெரியுமா? எங்களுக்கு வேலைக்கு போகிற இடத்துல நிம்மதி இல்லை, சாப்பாடு வசதி இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு ஃபேக்ட்ரியில் என்ன செய்கிறாங்க பெண்கள் போராடினாங்க. அதையே மகளிர் தினமாக வச்சுருக்காங்க. எவ்வளோ அறிவாளி பாருங்க. அது மகளிர் தினமாக உண்மையை கொண்டாட முடியுமா? பெண்களெல்லாம் கூக்குரல் இடுதாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நிம்மதி இல்லை, உணவு கிடைக்கல, எங்களுக்கு ஊதியம் கிடைக்கல, எங்கள் உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு சொல்லப்படக்கூடிய நாள் எந்த நாளா? மகளிர் தினமா. இவங்களை விட ஒரு பெரிய புத்திசாலி அறிவாளிகள் உலகத்தில் தேடவே முடியாது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே பெண்களுக்கான பாதுகாப்பையும் உரிமையையும் 100க்கு 100% உறுதி செய்கிறது இஸ்லாம். 1400 வருஷத்துக்கு முன்னால் அரபி தீவிரத்தில் பெண்களை எப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு உயிரினமாகவே கருதப்படலை. இப்போ எப்படி கோக்கைன் இருக்கு, எப்படி கஞ்சா இருக்கு, அது மாதிரி அவங்க ஒரு போதை தரக்கூடிய ஒரு பொருள், இப்படித்தான் பயன்படுத்தப்பட்டாங்க. பெண்களுக்கென்று எழுத்துரிமை, பேச்சுரிமை, சொத்துரிமை எதுவுமே கிடையாது. யாரை அவங்க திருமணத்துக்கு தேர்ந்தெடுக்கணும், யாரை வேணும்னு சொல்லணும், யாரை வேண்டாம்னு சொல்லணும், எதுவுமே கிடையாது. ஒரு பொருளுக்கு ஏதாவது உரிமை இருக்குமா? இருக்காது. அதை பயன்படுத்தணும், எப்படினாலும் பயன்படுத்தலாம், வச்சிருக்கலாம், தூரத்துக்கு வீசலாம். இப்படித்தான் பெண்களை என்ன செஞ்சுறாங்க அந்த காலத்தில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் அதுதான் நிறையா நாடுகளில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வெளியில் என்ன செய்கிறது இல்லை, சொல்கிறது இல்லை. பெண்களுக்கான பாதுகாப்பு உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் பெண்களுக்கான சட்டத்தை கொண்டு வரும் பொழுது பெண்களுக்கான பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்தான். அந்த பூமியில் பெண்களுக்குத்தான் முன்னுரிமை. இங்கே சம உரிமைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கு. எப்படி முன்னுரிமை கொடுக்கு? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சகாபி வந்து கேட்குறாரு, நான் உலகத்திலே நட்பு பாராட்டுவதற்கு மிகவும் நெருக்கமானவங்க, உயர்ந்தவங்க, சிறந்தவங்க யார்? உன் தாய் தான், அடுத்து உன் தாய் தான், அடுத்து உன் தாய் தான், அடுத்து உன் தந்தை.
முதல் 3 ஸ்தானத்திலேயே பெண்ணைத்தான் தூக்கி வச்சிருக்காங்க. பெண்ணுக்குண்டான ஒரு பெண்ணை முதல்ல எப்படி பார்க்கணும்னா எல்லாரும் தாயாக பார்க்கணும், சகோதரியாக பார்க்கணும். இந்த ரெண்டு உறவை பார்த்தால்தான் பெண்கள் மேலே உள்ள ஆபாச பார்வையும் மோகமும் மாறும். இயற்கை பெண்களை பார்க்கும்போது எல்லாருக்கும் தவறான எண்ணம் வரும். அப்போ நம்ம அவங்களை எப்படி பார்க்கணும்னா தாயாக சகோதரியாக பார்க்கணும். இப்போ அந்த ரெண்டு உறவை தவிர என்னமெல்லாம் உறவு உண்டோ அவ்வளோ உறவுலையும் பார்க்குறேன். இன்றைக்கி பெண்களுடைய நிலைமை ரொம்ப கேள்விக்குறியாய் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் பெண்களுக்கான ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை ஸ்ரீமதின்னு சொல்லி என்ன செஞ்சது, அது கொலையா தற்கொலையான்னு இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. இந்த கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எப்போ முடிப்பாங்கன்னு தெரியாது. அப்போ இந்த புதுச்சேரியில் கூட முந்தான பொதுமக்களை வந்து பேட்டி கேட்குறப்ப சொன்னாங்க, அரபு நாடு மாதிரி கடுமையான சட்டம், மரண தண்டனை கொடுக்கணும். எங்கள் வீட்டு பிள்ளைய இவன் கெடுப்பான், அதுக்கு எங்கள் வரிப்பணத்தில் இவனுக்கு நீங்கள் வந்து கறியும் சோறும் போட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, வழக்கு நடத்துவீங்க, அவன் சொகுசாக வந்து சிறையில் இருப்பான், இது தண்டனை ஆகுமான்னு கேட்குறாங்க பொதுமக்கள், கிராமத்து மக்கள் கேட்குறாங்க. இதுதான் இஸ்லாம் சொல்லும். இஸ்லாம் என்பது எப்படின்னு சொன்னால், கைதியை பாதுகாத்து வளர்த்து வலுவூட்டி உரமேற்றி மீண்டும் களத்திற்கு இறங்கி தவறு செய்ய அனுப்புவது அல்ல. ஒரு குற்றவாளியை குற்றம் நிரூபிக்கப்பட்டால், அது பெண்கள் விஷயத்தில் நிரூபிக்கப்பட்டால் அவன் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியற்றவன். எனவே அவனுக்கு மரண தண்டனை. மரண தண்டனை வராத வரைக்கும் இந்த பூமியில் பெண்களுக்கான குற்றம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை, எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதனால தான் அல்லாஹ் வந்து மரண தண்டனையை செஞ்சான், அவங்க மேலே விதியாக்கினான் பெண்கள் விஷயத்தில். இன்றைக்கி பெண்கள் விஷயத்தில் மரண தண்டனையாக நீங்கள் கொலைக்கு கொலைக்கு கொலை செஞ்சவனை கூட மரண தண்டனை வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க நாட்டில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பெண்ணை அநியாயமாக கெடுத்து அவளை கொலையும் செய்கிறான், அவனுக்கு மரண தண்டனை கொடுப்பதில் என்ன பிரச்சனை? யாரை காப்பாற்ற நினைக்கிறது? இது எப்படி மனிதாபிமானமாகும்? உன் தாயை 4 பேர் சேர்ந்து நடுரோட்டில் வெறிநாய்களை போல அவர்களை வன்புணர்வு செய்தால் நீ மனிதாபிமானம் காட்டுவியா? உன் மகள், உன் அருமை மகள், நீ பெற்றெடுத்த செல்ல மகள், அவள் 12 பேரால் வன்புணர்வு செய்யப்பட்டால் நீ கருணை காட்டுவியா? உன் மனைவி தன்னந்தனியாக இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு கூட்டமே உள்ளே நுழைந்து அவளை சின்ன பின்னமாக்கி சிதறி உறுப்பு வேறாக அவளை பிரித்து கொலை செய்து விட்டு போகிறது, மனிதாபிமானம் காட்டுவாயா? நீ யாருக்கு காட்டுத மனிதாபிமானம்? எவன் பிள்ளையே செத்து போனா நீ மனிதாபிமானம் காட்டுவ. உன் வீட்டில் நடந்தா உனக்கு அடுக்கடுக்கா பாதுகாப்பு இருக்கும் இல்லையா? இஸ்லாம் சொல்லுது, உயிர் எல்லோருக்கும் சமமானது, மானம் எல்லோருக்கும் சமமானது, உரிமை எல்லாருக்கும் சமமானது.